அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சாந்தி, இணை பொதுச் செயலாளர், தமிழ்நாடு DBC தொழிலாளர்கள் சங்கம். டாக்டர் ஜி.ஆர். ரவீந்திரநாத், சமூக சமத்துவத்திற்கான டாக்டர் சங்கம் பொதுச் செயலாளர் மற்றும் தமிழ்நாடு DBC சங்கத்தின் பொதுச் செயலாளர் சதீஷ் அவர்கள், பொருளாளர் பூமிநாதன், துணை பொதுச் செயலாளர் ஆர். மகாலிங்கம், மாநில துணைத் தலைவர் சுதா மற்றும் மாநில துணைத் தலைவர் ஆர். குணசேகர், மாநில துணைத் தலைவர் எஸ். கோகுலகிருஷ்ணன், ஈரோடு மாவட்ட தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொண்டிருக்கிறோம். மிக முக்கியமாக நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள், ஒரு இடத்தில் 3 பேருக்கு மேல் டெங்கு பாதிப்பு இருந்தால் அந்த டெங்கு கொசுப்புழு ஒழிப்பு பணியில் ஈடுபடுகின்ற DBC தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் அபராதம் அல்லது அதோடன் சேர்த்து ஒரு நாள் ஊதியத்தை ரத்து என்ற உத்தரவை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இது மிகுந்த வேதனைக்குரியது, கண்டனத்துக்குரியது. DBC என்பது Domestic Breading Checkers என்று சொல்வார்கள். கொசு புழு வளர்வதை, கொசுக்களை கட்டுப்படுத்துவது இவர்களுடைய முக்கியமான பணி. கொசுவின் மூலமாக டெங்கு மட்டுமல்ல, மலேரியா, சிக்கன்குனியா போன்ற பல்வேறு நோய்கள் வருகின்றன. சமீப காலங்களில் காலநிலை மாற்றத்தினாலும் திடீர் திடீரென்று மழை பெய்கிறது, நமக்கே தெரியும். இந்த கிளவுட் பர்ஸ்ட் இதெல்லாம் நம்ம கேள்விப்படாதெல்லாம் நடக்கிறது. இதன் காரணமாக கொசுக்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. கொசுக்களினால் ஏற்படுகின்ற நோய்களின் தீவிரத்தன்மை அதிகரிக்கின்றது. கொசுக்களினால் ஏற்படுகின்ற நோய்கள் ஒரு சீசன் அப்படின்ற ஒரு பருவகால நோயாக இருந்தது, இப்பொழுது ஆண்டு முழுவதும் பரவி கொண்டு வருகின்றது. இந்த நேரத்தில் கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பாக எத்தனை மக்கள் தொகை இருந்தாங்களோ அதை விட அதிக மக்கள் தொகை தமிழ்நாட்டில் அதிகரித்து வருகின்றது. அப்போ மக்கள் தொகைக்கு ஏற்ப, கொசுக்களுடைய நோய் பரப்பும் தன்மைக்கு ஏற்ப, எண்ணிக்கைக்கு ஏற்ப, புதிய காலநிலை மாற்றத்தினால் ஏற்படுகின்ற பாதிப்புகளுக்கு ஏற்ப இந்த DBC தொழிலாளர்களுடைய எண்ணிக்கையை நியாயமாக பார்த்தால் அதிகரித்திருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 23,000 பேர் தான் இருக்கிறார்கள். அது போதாது. இதை விட 2 மடங்கு 3 மடங்கு DBC பணியாளர்களுடைய தேவை இருக்கின்றது. அது மட்டுமல்ல, DBC பணியாளர்களுடைய தேவையை அதிகரிக்க இல்லாமல் குறைக்கின்ற நடவடிக்கையெல்லாம் அரசாங்கம் ஈடுபடுகிறது. பணி நீக்கம் செய்கிறார்கள், ஆட்குறைப்பு செய்கிறார்கள். இந்த நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் பல மாவட்டங்களில் டெங்கு நோய் பரவலாக அதிகரித்து வருகிறது என்று தமிழக சுகாதாரத்துறை அறிவித்திருக்கிறது. 17,000 நபர்களுக்கு மேல் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் 9 பேர் மேல் இறந்திருக்கிறார்கள் என்கின்ற தகவல்கள் கவலை அளிக்கின்றது. 4 மாவட்டங்களில் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் இந்த DBC தொழிலாளர்களுடைய எண்ணிக்கையை அதிகரித்திருக்க வேண்டும். அவ்வாறு செய்யப்படவில்லை. பல இடங்களில் அங்கே உள்ள உள்ளாட்சி அதிகாரிகள், கவுன்சிலர்ஸ், வேற சில உள்ளூர் பிரமுகர்கள் எல்லாருமே அனுபவம் வாய்ந்த தொழிலாளர்களை நிறுத்திவிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள புதுசாக இருக்கிறவங்கள போட்டிருக்காங்க. பல இடங்களில் வந்து ஆட்குறைப்பு செய்யப்பட்டிருக்கிறார்கள், பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது வந்து மிகப்பெரிய இந்த கொசுப்புழு ஒழிப்பு பணியில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக ஈரோடு மாவட்டத்தில் அந்தியூரில் 28 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 10 பேர் தான் இருக்காங்க. வாணிப்புத்தூரில் 24 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 15 பேர் தான் இருக்காங்க. அதே மாதிரி சென்னிமலை என்ற இடத்துல 24 பேர் இருக்கிற இடத்துல 15 பேர் இருக்காங்க. வாணிப்புத்தூரில் 15 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 8 பேர் இருக்காங்க. விழுப்புரத்தில் முகையூர் என்ற இடத்துல 20 பேர் இருக்கணும், அந்த மாவட்டத்தில் முகையூரில் 20 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 8 பேர் தான் இருக்காங்க. ஸோ இது போன்ற தமிழகம் முழுவதும் பல இடங்களில் அரசு அதிகாரிகளும் மற்றும் உள்ளூர் பிரமுகர்கள் காரணமாக அவங்க வந்து பணி நீக்கம், ஆட்குறைப்பு செய்கிறார்கள். பல இடங்களில் ஆட்கள் இருப்பதாக கணக்கு காண்பிக்கப்பட்டு ஆனால் களத்தில் வந்து மிக குறைவான பேர் இருக்கிறார்கள். இது வந்து மிகப்பெரிய கொசுப்புழு ஒழிப்பு பணிகளிலும் அதனால் வருகின்ற நோயை தடுப்பும் பணிகளிலும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது, சுணக்கத்தை ஏற்படுத்துகிறது என்று பார்க்கிறோம். இது மட்டுமல்லாமல் இவர்களை இவங்க வேலையை செய்ய விடுறாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை. பல இடங்களில் இவர்களுடைய பணிக்கு தொடர்பில்லாத பணிகளை செய்ய வைக்கிறார்கள். நீங்களே பார்த்துருப்பீங்க, வீட்டு வரி வசூலிக்கிறது, சொத்து வரி வசூலிப்பது, தொழில் வரி வசூலிப்பது, ரோடு சரி பார்த்தல், மழைநீர் சேகரிப்பு. அதே நேரத்தில் அந்த நகராட்சியில் ஒரு சைக்கிள் ஸ்டாண்டு வச்சுருந்தாங்கன்னா அந்த சைக்கிள் ஸ்டாண்டில் வந்துட்டு டோக்கன் வாங்குறது, அப்போ வேறு ஏதான அரசு நிகழ்வுகள் நடந்ததுன்னா அந்த இடத்துக்கு ஆள் சேர்ப்பது, இது போன்ற இவர்களுடைய பணிக்கு சற்றும் தொடர்பு இல்லாத பணிகளையே இவர்கள் செய்து வருகிறார்கள் என்பதை பார்க்க வேண்டியிருக்கிறது, செய்ய வைக்கப்படுகிறார்கள். அப்போ வந்து கொசு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து நிச்சயமாக கொசு அதிகரிக்கத்தானே செய்யும், நோய்கள் வரத்தானே செய்யும். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இது மட்டுமல்லாமல் பல இடங்களில் அதிகாரிகளும் இந்த உள்ளூர் பிரமுகர்களும் கவுன்சிலரும் இந்த DBC பணியாளர்களை அவங்க வீட்டு பணிக்கு, வீட்டு வேலை, தோட்ட வேலை, சமையல் வேலை செய்வதற்கு பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இது போன்ற பல்வேறு காரணிகளால் தமிழ்நாட்டில் கொசுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. கொசுக்களினால் ஏற்படுகின்ற டெங்கு உள்ளிட்ட நோய்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. இது போன்ற புற காரணிகளை எல்லாம் பார்த்து அதையெல்லாம் சரி செய்தால் மட்டுமே கொசுக்களினால் வருகின்ற டெங்கு உள்ளிட்ட நோய்களின் எண்ணிக்கையை குறைக்க முடியும். அதை உடனடியாக தமிழக அரசு செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வதற்கு பதிலாக மாறாக ஒரு இடத்தில் 3 பேர்களுக்கு மேலே டெங்குவால் பாதிக்கப்பட்டால் அங்கு பணி செய்கின்ற DBC பணியாளர்களுக்கு 200 ரூபாய் சம்பளம் ரத்து என்ற அறிவிப்பு, அபராதம் என்கின்ற 200 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
அபராதம்.
ஒரு நாள் அவர்களுடைய ஊதியம் வந்து வழங்கப்படாது என்று அதிகாரிகள் ஆங்காங்கே நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். அதுவும் வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது ஏற்புடையதல்ல. இது தொழிலாளர்களுக்கு விரோதமான நடவடிக்கை. இது உண்மையிலேயே டெங்குவை கட்டுப்படுத்த வேண்டும், கொசுக்களினால் வருகின்ற நோயை கட்டுப்படுத்த வேண்டும் என்று அரசாங்கம் நினைத்தால் நாம் இதில் ஏற்கனவே குறிப்பிட்டது போல என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். மாறாக அதை செய்யாமல் இந்த பணியாளர்களுக்கு மட்டுமே அபராதம் 200 ரூபாய் அபராதம் விதிப்பதன் மூலமாக மட்டுமே இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. உடனடியாக இந்த அபராத உத்தரவை ரத்து செய்ய வேண்டும். ஒரு நாள் ஊதியம் ரத்து என்ற உத்தரவை ரத்து செய்ய வேண்டும். ஆட்குறைப்பை நிறுத்த வேண்டும். பணி நீக்கம் செய்வதை நிறுத்த வேண்டும். அனுபவம் உள்ள அனைத்து DBC தொழிலாளர்களையும் பணியில் ஏற்க வேண்டும். உடன் அதிக அளவில் எண்ணிக்கையில் மக்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப, மக்கள் தொகை எண்ணிக்கைக்கு ஏற்ப, என்ன சொன்னீங்க, பணி நீக்கம் செய்யப்பட்ட தொழிலாளர்களை மீண்டும் பணிக்கு அமர்த்த வேண்டும்.
பணி நீக்கம் செய்யப்பட்ட தொழிலாளர்கள். பணி நீக்கம் செய்யப்பட்ட தொழிலாளர்கள்.
அதே போல பல இடங்களில் ஆட்குறைப்பு நடவடிக்கை செய்திருக்கிறார்கள். அந்த நடவடிக்கையை நிறுத்தி வைக்க வேண்டும். மக்கள் தொகைக்கு ஏற்ப புதிய DBC பணியாளர்களை நியமிக்க வேண்டும். இது மட்டுமல்லாமல் பல இடங்களில் அவர்களுக்கு மிக குறைவான ஊதியம்தான் வழங்கப்படுகிறது. உதாரணமாக குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின்படி அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அரசாணை வெளியிடுகிறார் இவர்களுக்கு எவ்வளவு ஊதியம் என்று. ஆனால் அந்த ஊதியம் இவர்களுக்கு பல இடங்களில் வழங்கப்படுவது இல்லை. அது நாமக்கல் போன்ற மாவட்டம், விழுப்புரம் போன்ற மாவட்டம், பல இடங்களில் இந்த பிரச்சனை இருக்கின்றதை நாம் அறிகின்றோம். ஆக உடனடியாக அது சரி செய்யப்பட வேண்டும். அரசாணை 2017 வெளியிட்ட அந்த லோக்கல் பாடி அத்தாரிட்டி அந்த ஆணையின்படி இவர்களுக்கு செமி ஸ்கில்டு கிரேட் 1 என்ற அடிப்படையில் வகைப்படுத்தி ஊதியம் வழங்க வேண்டும், குறைந்தபட்ச ஊதியம் வழங்க வேண்டும். ஆனால் இவர்களை அன்ஸ்கில்டு என்று தவறாக வகைப்படுத்தி குறைவான ஊதியம் வழங்கப்படுகிறது. அந்த குறைவான ஊதியம் ஆட்சியர் அரசாணைப்படியில் ஊதியமும் பல இடங்களில் வழங்கப்படவில்லை. இது மட்டுமல்லாமல் பல இடங்களில் இவர்களுக்கு உள்ளாட்சித்துறை மூலமாக நேரடியாக ஊதியம் வழங்குவது இல்லாமல் ஒப்பந்ததாரர் மூலமாக ஊதியம் வழங்கப்படுகின்ற நிலை இருக்கின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் ஒப்பந்ததாரர் மூலம் பண்ணுறாங்க, வேலூர் மாவட்டத்தில் பண்ணுறாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஆட்சியர் வந்து போட்டதில் 600 ரூபா சம்பளம்னா அவங்களுக்கு 200 ரூபா 300 ரூபா என்று மிக குறைந்த ஊதியத்தை ஒரு நாள் ஊதியத்தை கொடுத்துவிட்டு அந்த ஒப்பந்ததாரர் தான் அதிக அளவுக்கு வந்து பணத்தை பெறுகிறார்கள். அவர்களுக்கு உழைப்பு சுரண்டல் இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். இது மட்டுமல்லாமல் தருமபுரி மாவட்டம் உள்ளிட்ட விழுப்புரம் மாவட்டம் உள்ளிட்ட பல இடங்களில் சுய உதவி குழுக்கள் மூலமாக இவர்கள் பணியமர்த்தப்படுகிறார்கள். அப்போ அவங்க என்ன பண்றாங்க, 20 பேருக்கான பணத்தை வாங்கிட்டு உங்களுக்கு 10 பேரை தான் வேலைக்கு விடுறாங்க. அதுவும் சம்பளத்தை குறைவாக கொடுக்குறாங்க. நாங்கள் வாங்கிக்கிற சம்பளத்தை நீங்கள் வந்துட்டு வாங்கி கொடுக்குற சம்பளத்தை வாங்கிக்கலன்னா உங்களை பணி நீக்கம் செய்து விடுவோம் என்று மிரட்டுகிறார்கள். இது போன்ற பல்வேறு பிரச்சனைகள். ஹெல்த் இன்ஸ்பெக்டரை பார்த்து பயப்படணும், பிஎம்ஓ பார்த்து பயப்படணும், உள்ளூர் அதிகாரியை பார்த்து பயப்படணும், பிரமுகரை பார்த்து பயப்படணும், கவுன்சிலர் பார்த்து பயப்படும் என்றால் அவர்கள் எல்லாரும் சொல்வதை கேட்க வேண்டும் என்றால் இங்கே இவர்களுடைய DBC வேலை என்கின்றது கொசுக்களை ஒழிக்கின்ற வேலை எவ்வாறு நடைபெறும்? ஆகவே உடனடியாக இந்த பிரச்சனையை சரி செய்ய வேண்டும். இவர்களை உள்ளாட்சித்துறையில் பணியில் வைப்பதை விட இவர்களுக்கு பொருத்தமான சுகாதாரத்துறை மூலமாக பணி அமர்த்துவதுதான் பொருத்தமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு 200 ரூபாய் அபராதம் அறிவித்திருக்கிறார்கள். யார் அந்த 200 ரூபாய் அபராதத்தை சொன்னது? பொது சுகாதாரத்துறை அறிவித்திருக்கிறது. ஆனால் இவங்க எங்க வேலை பார்க்குறாங்க? உள்ளாட்சித்துறையில். அப்போ உள்ளாட்சித்துறையில் வேலை செய்கிற ஒரு ஆளை எப்படி வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அவங்க சரியாக வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு பொது சுகாதாரத்துறை வந்து அபராதம் விதிக்கிறது. அப்போ ஏனென்றால் இது வந்து இவர்களுடைய பணி முழுமையாக நோய் தடுப்பு, அந்த நோய் தடுப்பு பணி தான். அப்போ இவர்கள் சுகாதாரத்துறையில் பணி செய்யும் போது மட்டும்தான் இவர்களுடைய வேலையை இவர்கள் சரியாக செய்ய முடியும். அரசாங்கமும் சுகாதாரத்துறை அரசு அதிகாரிகளும் இவர்களுடைய வேலையை இவர்கள் சரியாக செய்கிறார்களா என்று மேற்பார்வை பார்க்க முடியும். அப்படி இல்லாமல் அங்கே இருக்கிற லோக்கல் அத்தாரிட்டிலாம் இருக்கும்பொழுது நீ போய் சைக்கிள் ஸ்டாண்டில் டோக்கன் கொடு, நீ அங்கே போயிட்டு அரசு நிகழ்வுக்கு வந்துட்டு ஆளை கூப்பிட்டு இல்லை நீ தொழில் வரி வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சுகாதாரத்துறை வந்து அதிகாரிகள் இவர்கள் மீது எந்த கண்ட்ரோலும் இல்லை. அப்போ வந்து நோய் தடுப்பு நடவடிக்கைகளில் மிகப்பெரிய சுணக்கம் ஏற்படுகிறது, தொய்வு ஏற்படுகிறது. இதை சரி செய்ய வேண்டும். ஆகவே இவர்களுடைய பணி நீக்கத்தை ரத்து செய்வது, ஆட்குறைப்பு நடவடிக்கைகளை ரத்து செய்வது, புதிய பணியாளர்கள் நியமிக்குவது. இவர்களே மருத்துவத்துறையில் வேலை செய்கிறாங்க, ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிறாங்க, ஆனால் இவங்களுக்கு எந்த விதமான மருத்துவ பலன்களும் கிடையாது. ஆகவே ஊதியத்துடன் கூடிய வார விடுமுறை, தேசிய விடுமுறை, மருத்துவ விடுமுறை, மகப்பேறு விடுமுறை கொடுக்கணும். இதெல்லாம் விட முக்கியமாக இவங்களோட வேலை என்னன்னா, நீங்களே பார்த்துருப்பீங்க, டெங்கு கொசு புழு வழிமா வீடு வீடாக போயிட்டு தண்ணி தேங்கியிருக்கா, வேறு கொல்லை பக்கத்தில் வந்துட்டு அந்த தேங்காய் நார் இந்த இதில் வந்து மட்டையில் இருக்குது தண்ணி இருக்கா, இதெல்லாம் பார்க்கணும். இப்படி பார்க்கும் பொழுது நமக்கு நன்றாக தெரிந்த ஒரு விஷயம், ஒரு கிராமப்புறத்தில் ஒரு அரசு ஊழியர் வீட்டுக்குள்ளார போகணும், அவங்க மற்ற இடத்துலலாம் போய் பரிசோதனை செய்ய வேண்டும் என்றால் அவர்களுக்கு என்று ஒரு யூனிஃபார்ம் வேணும், அவர்களுக்கு என்று ஒரு அடையாள அட்டை வேணும். ஏனென்றால் பல்வேறு இடத்துல பல்வேறு பிரச்சனைகள் வருகிறது, ஜாதி பிரச்சனை உள்ளிட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. வீட்டுக்குள்ளார பாதுகாப்பு கருதி வந்துட்டு நீ யார் எனக்கு எப்படி தெரியும், நான் ஏன் உன்னை உள்ள விடணும் அப்படிங்கிற நடவடிக்கைலாம் இருக்கிறது. இது எல்லாமே வந்து இயல்பான ஒன்று, ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. அதை தவிர்க்க வேண்டும் என்றால் இவர்களுக்கு என்று யூனிஃபார்ம் வழங்க வேண்டும், இவர்களுக்கு என்று அடையாள அட்டை வழங்க வேண்டும். அதன் மூலமாக இவர்கள் எளிதாக வீடு வீடாக சென்று அவர்கள் பணி செய்ய முடியும். இவர்களுக்கான பணியை இவர்கள் செய்வதற்கான நடவடிக்கைகளை இறங்குவதற்கு அரசாங்கம் அனைத்து விதமான நடவடிக்கை செய்ய வேண்டும். பொதுவாக DBC பணியாளர்களின் உரிமைகள் காக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் அதன் மூலமாக பொது சுகாதாரத்துறை வலுப்படுத்தப்பட வேண்டும், கொசுக்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்பட வேண்டும், கொசுக்கள் மூலமாக பரவுகின்ற டெங்கு போன்ற நோய்களை கட்டுப்படுத்த முடியும். ஆகவே போர்க்கால அடிப்படையில் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறுகின்றோம். இது மட்டுமல்லாமல் திடீரென்று இப்போ வந்து SIRன்னு ஒன்று வந்திருக்கு. அந்த SIRங்கிற இது வந்து அதை பற்றி நீங்கள் ஏன் பேசுறீங்கன்னு கேட்கலாம். ஏன்னா உடனடியாக SIR வந்துச்சா, ஓகே DBC தொழிலாளர்களை கூப்பிடு. ஸோ இவங்க வந்து கொசுப்புழு ஒழிப்பு பண்ணுவாங்களா, இல்லை பூத் லெவல் ஆஃபீஸர் வேலை பார்ப்பாங்களா? ஸோ அப்போ BLO என்ற வேலையை வந்து இவங்களுக்கு கொடுக்குறாங்க. தமிழகம் முழுவதும் இந்த பிரச்சனை இருக்கின்றது. இந்த நேரத்தில் நமக்கே தெரியும் டெங்கு அதிகமாக இருக்கிறது என்று சுகாதாரத்துறையே வந்து அறிவித்து டெங்கு தடுப்பு நடவடிக்கைகள் செய்ய வேண்டும் என்ற நேரத்தில் இந்த DBC தொழிலாளர்களை, கொசுப்புழு ஒழிப்பு பணியாளர்களை SIR போன்ற சம்பந்தமில்லாத பணிகளில் ஈடுபடுத்துவது கூடாது என்று கேட்டுக்கொள்கிறோம்.
மேடம், இப்ப இந்த ஆட்குறைப்பு வந்து பண்ணிட்டாங்கன்னு சொல்றீங்களா? இல்ல கம்மியா ஆளை வேலையை வச்சுட்டு அந்த மீதி வர பணத்தை அவங்க கவுன்சிலருங்களோ அவங்களே எடுத்துக்கிறாங்களா?
எல்லாமே இருக்கு, ரெண்டுமே இருக்கு. ஒவ்வொரு ஊர்ல ஒரு ஒரு மாதிரி இருக்கு. ஒரு சில ஊர்ல வந்துட்டு அரசு ஆணைப்படி இப்போ இத்தனை பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போடுறாங்க, 20 பேர் இருக்கணும்னு ஆர்டர் போடுறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அங்க களத்துல 8 பேர் தான் இருக்காங்க. அப்ப அந்த 20 பேருக்கான சம்பளத்தை அவங்க எடுத்துக்கிட்டு 8 பேர் தான் பண்றாங்களா அப்படிங்கிறது இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அரசாங்கமே 20 பேர் வச்சுக்கலான் இருக்கு. இது இல்லாம சில இடங்கள்ல அரசாங்கமே போன மாசம் வந்து 20 பேர் இருந்தாங்க, இப்ப இந்த மாசம் வந்து கொசு டெங்கு கேசஸ் குறைஞ்சிச்சு, அதனால அந்த 20 பேர் என்பது பதிலாக 10 பேரை வந்து போட்டுக்கலான்ட்டு 10 பேராக்கி போடுறாங்க. அப்போ அது வந்துமே அது அறிவியல் பூர்வமாக தவறான விஷயம். ஒரு இவங்க வேலை செய்யறதுனால ஒரு இடத்துல கொசுகள் எண்ணிக்கை குறைந்து டெங்கு குறையுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அவங்கள பணி நீக்கம் செய்துட்டு அப்போ திருப்பியும் வந்து வரத்தானே செய்யும். இவங்க போய் வேலை செஞ்சு தடுத்து நிற்கிறாங்க. அப்போ நோய் தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வேலையிலேருந்து எடுத்தால் அடுத்த மாதத்துக்கு யார் வேலை செய்வது? அப்போ டெங்கு என்பது ஒரே ஒரு கொசு கடித்தால் கூட வரக்கூடிய நிலைமையில இருக்கு. சிறிய அளவு நன்னீர் இருந்தாலும் அதில் அந்த தண்ணியில் வரக்கூடிய நிலைமையில இருக்கும் பொழுது இது போன்ற ஆட்குறைப்பும் பணி நீக்கமும் ஏற்புடையதல்ல. இவர்களை வேற பணிகளுக்கு பயன்படுத்துவதும் அதிகமாக இருக்கு. இப்போ ஆளுங்குறைச்சல இருக்க எண்ணிக்கையிலையும் குளறுபடிகள் இருக்கின்றன. இதில் வந்து என்னன்னா, நான் 30 நாளைக்கு பல இடங்களில் வந்து இல்லை வேற சில பிரச்சனைகளும் இருக்கின்றது. உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் இருக்காரு, நீ 30 நாள் வேலை பார்க்கத்தான் நான் கணக்கு காமிக்கிறேன், நீ 25 நாள் வந்தால் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 5 நாள் சம்பளத்தை நீ எடுத்துக்கோ, 5 நாள் சம்பளத்தை நான் எடுத்துக்கிறேன், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது. இதனால தான் நாங்கள் வந்து இவர்களை உள்ளாட்சித்துறையில் பல பேருக்கு கீழே இவர்கள் வேலை செய்வது இல்லாமல் சுகாதாரத்துறை மூலமாக ஒரு லைன் மேலே ஒரு டிடி, அவங்களுக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கணும். இந்த இவர் இவருக்கு கீழே இவர், இவருக்கு கீழே இவர் அப்படின்னு இருக்கணும். மாறாக ஒரு DBC பணியாளர்களுக்கு 10 முதலாளிகள் இருந்தால் அவர் யார் சொல்வதை கேட்பார்கள்? அதனால பணி பாதிக்கப்படுகிறது. எப்படி அரசாங்கம் இவர்களுக்கு வேலை கொடுத்திருக்கிறார்கள், இவர்களது பணி செய்ய வேண்டும். அது மிக முக்கியமான பணியாக இருக்கின்றது. அது மக்களுக்கு மிக முக்கியமான சேவையாக இருக்கின்றது. பொது சுகாதாரத்துறைக்கு முக்கியமாக இருக்கு. அந்த பணியை அவங்க ஒழுங்காக செய்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்களுக்கு சுகாதாரத்துறை இருந்தால் மட்டுமே பொருத்தமாக இருக்கும் என்பதை தான் எங்களுடைய கருத்தாக கூறுகிறோம்.
ரைட், ஓகே.
இருங்க கொஞ்சம் நீங்க சொல்லுங்க.
அடுத்த இன்னொரு விஷயம் முக்கியமாக, தமிழ்நாட்டில் சென்ற ஆண்டு உயர் சிறப்பு மருத்துவ படிப்பு இடங்கள் ஏறத்தாழ 40 இடங்கள் வந்து காலியாக போயிடுச்சு.
NEET problem super speciality
super speciality சொல்லக்கூடிய Cardiology, நியூராலஜிலாம் என்று சொல்லக்கூடிய டிஎம் படிப்பு, அப்புறம் இதய மருத்துவ அறுவை சிகிச்சை, மூளை நரம்பியல் அறுவை சிகிச்சை சொல்லக்கூடிய எம்சிஹெச் படிப்பு, இதுதான் உயர் சிறப்பு மருத்துவ படிப்புன்னு சொல்லுவோம்.
DM.
இது போன்ற இடங்கள் சென்ற ஆண்டு தமிழ்நாட்டில் 40 இடங்கள் காலியாக போயிடுச்சு. அது எல்லாமே அரசு மருத்துவர்களுக்கான இடங்கள். நாடு முழுவதும் 600 இடங்கள் காலியாக போயிடுச்சு. இது மிக முக்கியமான இடங்கள். ஏன்னு சொன்னால் உயர் சிறப்பு மருத்துவ படிப்பை அதிகமான மருத்துவர் படித்தால்தான் இந்தியாவில் அதிகமான உயர் சிறப்பு மருத்துவ படிப்பு நிபுணர்கள் இருப்பார்கள். அதன் மூலமாகத்தான் மக்களுக்கு உயர் சிறப்பு மருத்துவ சிகிச்சை எந்த விதமான தடங்களும் இல்லாமல் கிடைக்கும். குறிப்பாக அரசு மருத்துவர்கள் இந்த உயர் சிறப்பு மருத்துவ படிப்பை படித்தால்தான் அரசு மருத்துவமனைகளில், மருத்துவ கல்லூரிகளில் உயர் சிறப்பு மருத்துவ நிபுணருடைய தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும். ஏழை எளிய மக்களுக்கு இலவசமான சிகிச்சை கிடைக்கும். ஆனால் 40 இடங்கள் அரசு மருத்துவ இடங்கள் வந்து காலியாக போச்சுங்கிறது மிகுந்த அதிர்ச்சியையும் வேதனை அளிக்கிறது. அப்போ எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் அந்த மருத்துவ எண்ணிக்கை வந்து அரசு மருத்துவர்கள் குறைந்துவிடும். எனவே இதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்குது. ஒரு இடம் கூட காலியாக போகக்கூடாது. ஏன்னா உங்களுக்குலாம் தெரியும் மருத்துவ இடங்கள் வந்து எவ்வளோ முக்கியமான இடங்கள் தெரியும். ஏன்னா கடுமையான போட்டி இருக்கிறது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த மருத்துவ இடங்கள் காலியாக போகுது என்பது மக்கள் நலனுக்கு எதிரானது. எனவே தமிழ்நாடு அரசு என்ன செய்யணும்னாக்க, இந்த உயர் சிறப்பு மருத்துவ படிப்பு அரசு மருத்துவர்கள் அரசு ஒதுக்கீட்டில் படிக்கணும்னாக்க அவர் குறைந்தபட்சம் 2 ஆண்டுகள் அரசு பணியில் இருந்தால் தான் அந்த கோட்டாவில் அவங்க அப்ளை பண்ண முடியும், அந்த அரசு மருத்துவரான கோட்டாவில் வந்து சேர முடியுன்ற ஒரு விதிமுறை இருக்கிறது. அந்த விதிமுறையை தளர்த்த வேண்டும். அந்த விதிமுறையை தளர்த்தி தற்பொழுது மருத்துவ படிப்பில் தற்பொழுது அரசு பணியில் சேர்ந்துள்ள MDMS படிப்பை முடித்துவிட்டு அரசு பணியில் சேர்ந்துள்ள மருத்துவர்கள் கூட அந்த உயர் சிறப்பு மருத்துவ படிப்புகளுக்கான NEET super speciality entrance exam எழுதுவதற்கு அனுமதிக்க வேண்டும். இப்போ வந்து அந்த படிப்பு அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கான அழைப்பாணை விடப்பட்டுள்ளது. தேர்வு வரப்போகிறது, அழைப்பாணை விட்டாங்க. அப்போ வந்து இப்போ அப்ளை பண்ணுவாங்க. அவ்வாறு இருக்கின்ற பொழுது தற்பொழுது MDMS படித்துவிட்டு அரசு பணியில் சேர்ந்த மருத்துவர்களை கூட அந்த தேர்வை எழுத தமிழ்நாடு அரசு அனுமதிக்க வேண்டும். அவ்வாறு அனுமதித்துவிட்டு 2 ஆண்டு அரசு மருத்துவ சேவை முடித்தவர்களுக்கு அதில் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அவர்கள் அந்த இடங்களை எடுத்த பிறகும் இடங்கள் காலியாக இருக்குமே ஆனால் அதில் ஓராண்டு சேவை முடித்தவர்களுக்கு அந்த இடங்களை வழங்க வேண்டும். ஓராண்டு முடித்தவர்கள் எடுத்த பிறகும் இடங்கள் காலியாக இருந்தால் தற்பொழுது அரசு பணியில் சேர்ந்த மருத்துவர்கள் அந்த இடங்களை வழங்க வேண்டும். அப்பொழுது அரசு மருத்துவர்களுக்கான அந்த இடங்கள் வந்து காலியாக போகாது. அதன் மூலமாக அரசு மருத்துவமனையில் நலன் காக்கப்படும், பொதுமக்களின் நலன் காக்கப்படும். எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக அந்த விதிமுறையை தளர்த்த வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல இன்றைக்கு பல இடங்களில் புற்றுநோய் மருத்துவமனை, அதே போலவே பல இன்றைக்கி வந்து எனக்கு மிக முக்கியமான மற்றொரு பிரச்சனை, தமிழ்நாட்டிலையும் சரி பல மாநிலங்களையும் சரி மாநில அரசுகளுக்கான முதுநிலை மருத்துவ படிப்பிலும் உயர் சிறப்பு மருத்துவ படிப்பிலும் இடங்கள் இருக்கின்றன.
டொமிசிலரி ரிசர்வேஷன்.
தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த உயர் சிறப்பு மருத்துவ படிப்பில் 50 விழுக்காடு இடங்கள் அரசு மருத்துவர்களுக்கு உள்ளது, அதுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. மீதி 50 விழுக்காடு இடங்கள் ஆல் இந்தியா லெவலில் ஓப்பனாக விட்டுருக்காங்க. இப்போ இந்த 50 விழுக்காடு என்பது டொமிசிலி ரிசர்வேஷனில் வருது. பிஜியில் அதே மாதிரி 50 விழுக்காடு இடங்கள் வந்து ஸ்டேட்டுக்கு சொந்தம், மீதி 50 விழுக்காடு வந்து ஆல் இந்தியா கோட்டா போகிறது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குனாக்க, தங்களுடைய மாநிலத்துக்கு என்று சொல்லி தனியாக முதுநிலை மருத்துவ படிப்பு இடங்களையோ உயர் சிறப்பு மருத்துவ படிப்பு இடங்களையோ வைத்துக் கொள்ளக்கூடாது, எல்லா இடங்களையும் ஆல் இந்தியா லெவலில் ஓப்பன் ஆகணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சென்றாண்டு ஒரு மோசமான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பு நடைமுறைக்கு வந்தால் தமிழ்நாட்டு முதுநிலை மருத்துவ படிப்பு இடங்கள் மட்டுமல்லாமல் உயர் சிறப்பு மருத்துவ இடங்களும் பறிபோய்விடும். அதன் மூலமாக அரசு மருத்துவ உரிமைகளும் பாதிக்கப்படும், தமிழ்நாட்டில் உள்ள தனியார் மருத்துவருடைய உரிமைகளும் பாதிக்கப்படும். அப்போ ஏராளமான செலவு செய்து தமிழ்நாட்டில் முதுநிலை மருத்துவ படிப்புகளையும் உயர் சிறப்பு மருத்துவ படிப்புகளையும் நாம் துவங்கிய பிறகு அந்த இடங்களில் தமிழ்நாட்டு மருத்துவர் படிக்க இயலாமல் வேறு மாநில மாணவர்கள் படித்தால் அது மிகப்பெரிய இழப்பை உருவாக்கும். எனவே உயர் சிறப்பு மருத்துவ படிப்பிலும் முதுநிலை மருத்துவ படிப்பிலும் தமிழ்நாட்டுடைய உரிமையை காக்க வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கின்றோம். அதுக்கடுத்து டாக்டர் பெருமாள் பிள்ளை தமிழ்நாடு அரசு மருத்துவர்களுக்கான ஊதியத்தை உயர்த்த வேண்டும் தொடர்ந்து கோரிக்கை வைத்து போராடி வருகிறார். அவர் மீது பழிவாங்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக அவர் மீதான அனைத்து பழிவாங்கும் நடவடிக்கைகளும் கைவிட வேண்டுமென சமூக சமத்துவத்துக்கான டாக்டர் சங்க சார்பாக நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். புற்றுநோய் மருத்துவர்களை தமிழ்நாட்டில் பல்வேறு மருத்துவக் கல்லூரிகளில் அரசு நியமிக்கிறது. 60 பணியிடங்களை புதிதாக உருவாக்கியிருக்கிறது. வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. எனவே புற்றுநோயை கட்டுப்படுத்த வேண்டும். புற்றுநோய் வந்தவர்களை சிகிச்சை வழங்கி அதை குணப்படுத்த வேண்டும் சொன்னால் மருத்துவர்கள் அவசியம். அந்த அடிப்படையில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் புதிதாக 60 புற்றுநோய் மருத்துவர்களுக்கான பணியிடங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் பல மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவர்களுடைய எண்ணிக்கையை குறைத்திருக்கிறார்கள். ஜூனியர் ரெசிடென்ட் போஸ்ட்டை குறைத்திருக்கிறார்கள். சில பேரை இடம் மாறி போட்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கும். எனவே தமிழ்நாடு அரசு இதுபோன்று ரீடிப்ளாய்மெண்ட் செய்யக்கூடாது, வேறு இடங்களுக்கு மாற்றக்கூடாது, சில மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த பணியிடங்களை ஒழித்து கட்டக்கூடாது, அது மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கும் என்பதை சுட்டிக்காட்டுகின்றோம். எனவே அந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும். அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், மாவட்ட மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை மையங்களை உருவாக்க வேண்டும். அதற்கு தேவையான புதிய புற்றுநோய் மருத்துவ சிகிச்சை நிபுணர்களையும் புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர்களையும் தமிழ்நாடு அரசு நியமிக்க வேண்டும். அதே போலவே அந்த துறைக்கு தேவையான செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்களையும் நியமிக்க வேண்டும். அதை விடுத்து ஒரு மருத்துவமனையில் புதிய பணியிடங்களை உருவாக்குவதும் மற்றொரு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பணியிடங்களை ஒழித்து கட்டுவது என்பதும் தமிழ்நாடு மக்களுடைய நலன்களுக்கு சரியாக இருக்காது, அது ஏற்றதாக இருக்காது. எனவே தமிழ்நாடு அரசு அப்படிப்பட்ட முயற்சியை உடனடியாக கைவிட வேண்டும் என வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.